கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பரிசுத்தமான முகங்களை இந்த மீடியா மூலமாக பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் துணை நின்று உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 89:7 வசனத்தை பாருங்கள். தேவன் பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவர், தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவர். பிரியமானவர்களே, நல்ல கவனிங்க. இந்த 2000க்கு பிறகு உள்ள விசுவாசிகளின் வாழ்க்கை சற்று தலைகீழாய் மாறியிருக்கிறது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன தெரியுமா? 2000க்கு முன்பு உள்ள விசுவாசிகள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போது பயப்படுவாங்க. ஆண்டவரே, என் தகப்பனே, என் தேவனே, நான் நம்பி இருக்கிறவரே, என் கண்மலையே அப்படி சொல்லி ஜெபிக்கிறவங்களா இருந்தாங்க. ஆனா 2000க்கு பிறகு உள்ள விசுவாசிகள் என்ன சொல்றாங்கன்னா, daddy, I love you daddy, thank you செல்லம். எனக்கு அது புரியல. அவர் ஒரு மனிதன் அல்ல, நம்மை உண்டாக்கின தகப்பன். அதாவது அவரிடத்துல நம்ம அன்பு செலுத்தணும் இல்லைங்கள, பட் அவருடைய பரிசுத்த மகிமையை அசட்டை பண்ணக்கூடாது. அவர் உங்களை அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகார ஆவியால நிரப்பியிருக்கார். அதனால நீங்க அப்பான்னு கூப்பிடலாம், தப்பு இல்லை. அதுக்காக நீங்க ஓடி போய் டக்குன்னு அவர் பக்கத்துல போய் கெட்டி பிடிச்சு அவரை முத்தம் பண்ணி கிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் ரொம்ப லகுவானவர் அல்ல. ஆமா, அவர் மகிமையின் தற்சொரூபம் நிறைந்தவர். அதை மறந்துடக்கூடாது. இன்றைக்கு நிறைய ஊழியர்கள் கூட தேவனுடைய மகிமையை மறைத்து அவரை ஒரு மனிதனாக, அப்பாவை போல ஒரு தாயை போலதான் விசுவாசிகளுக்குள்ள பிரசங்கிச்சுட்டு வர்றாங்க. அதனாலதான் தேவனை குறித்த பயம் இன்றைக்கு தேவ ஜனங்களுக்குள்ள இல்லை. ஐயா, காலையில குடிச்சிட்டு வந்து திருவிருந்துல பங்கெடுக்கான். நேற்று ராத்திரி விபச்சாரம் பண்ணிட்டு வந்து ஆலயத்துல வந்து உட்கார்ந்து ஆராதிச்சுக்கிட்டு இருக்கான். நான் அப்போ நீங்க கேட்கலாம், அப்போ பிரதர் ஆலயத்துக்கு வரக்கூடாதா? வரணும், பயத்தோடு வா. பாவம் செஞ்சுட்டேன் ஆண்டவரே, விழுந்துட்டேன் ஆண்டவரே, மன்னியும் ஆண்டவரே, இருதயத்தை கிழிச்சிட்டு வா. நீ நான் நேற்று பாவம் செஞ்சேன், கர்த்தர் என் பாவத்தை மன்னிச்சிட்டாருன்னு சொல்லி திருவிருந்துல வந்து பங்கெடுக்கிறது எவ்வளவு கேவலமான காரியம் யோசித்து பாருங்க. அந்த அளவுக்கு தேவன் சீப் ஆயிட்டாருன்னா கிடையாது. உங்கள் புரிந்து கொள்ளுதல்ல மிகப்பெரிய தவறு செய்றீங்கன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தில் உங்களை எச்சரிக்கிறேன். நல்லா கவனிங்க, வேதம் அதை அழகா திட்டமா நமக்கு போதிக்கு. தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களின் சபையிலே அவர் பயப்படத்தக்கவர். அப்போ எங்க உள்ள ஜனங்கள் கர்த்தருக்கு பயப்படுவாங்கன்னா, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு, அவரால் அழைக்கப்பட்டு, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு, அவரை பரிசுத்த அலங்காரத்தோடு ஆராதிக்கிற பரிசுத்தவான்களின் சபையில் தேவன் பயப்படத்தக்கவரா இருக்கார். சும்மா கோழிக்கா விளையாண்டுட்டு ஓந்தா முடிச்சுக்கிட்டு உடங்கு மரத்துக்குள்ள விளையாண்டுட்டு நானும் வந்து ஆராதிப்பேன் பாட்டு படிக்கிற கூட்டத்துல வந்து அவர் இல்லை. அவர் பயப்படத்தக்கவரே கிடையாது. அவன் தான் இஷ்டம் போல பேசுவான். ஆமா, என்னமோ ஆண்டவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவன் 150 வருஷம் தேவனை குறித்து அறிந்தவனை போல சிலர் பேசுவாங்க. அதெல்லாம் தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கிருபை கிருபைன்னு இன்னைக்கு கிருபை உபதேசத்தை வச்சு ஜனங்களுக்குள்ள தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை எடுத்து போட்டுட்டாங்க. இன்னைக்கு நிறைய ஜனங்களுக்கு தேவனுக்கு குறித்த பயம் இல்லைங்க. நான் சொல்றேன், ஒரு 30 வருஷத்துக்கு முன்பெல்லாம் ஆலயத்துக்குள்ள பிரசங்கி பீடத்துல பெண்கள் ஏறி பிரசங்கம் பண்ண மாட்டாங்க. வேத பாடம் வாசிக்க போனாலே அவங்க முக்காடு போட்டுட்டு ஒரு பரிசுத்த பயத்தோடு போவாங்க. அதுவும் தெரிந்து கொள்ளப்பட்ட 1-2 ஸ்பெஷல் லேடிஸ் தான், மற்றவங்க போக மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு யார் நினைச்சாலும் பைபிள் வேத பாடம் வாசிக்க போயிடலாம், யார் நினைச்சாலும் ஒர்ஷிப் பண்ண போயிடலாம், யார் நினைச்சாலும் பிரசங்கம் பண்ணலாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. எப்படி இவ்வளவு துணிகரம் உங்களுக்கு வந்துச்சு? நான் நிறைய ஆலயத்துல பாக்குறேன். அப்ப பெண்கள் பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு நீங்க என்கிட்ட கேட்டா நான் பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கேற்ற ஆயத்தம் இருக்கா? அதுக்கேற்ற ஜெபம் இருக்கா? அதற்கேற்ற அர்ப்பணிப்பு இருக்கா? அதற்கேற்ற சாட்சியின் வாழ்க்கை இருக்கா? அப்போ ஆண்டவருக்கு பயப்பட மாட்டீங்க, ஜெப வாழ்க்கை இருக்காது. சும்மா கிருபன்னு சொல்லி துணிகரமா வந்தா அது தேவன் கொடுக்கிற சுதந்திரம் இல்லை, துணிகரமான பாவம். இன்னைக்கு அந்த பாவத்தை தான் நிறைய பாஸ்டர்ஸ் அவங்க சபை விசுவாசிகளுக்கு கொடுக்காங்க. பெரிய வெள்ளிக்கிழமை வரட்டு, ஏய் நீ ஒரு பிரசங்கம், நீ ஒரு பிரசங்கம், நீ ஒரு பிரசங்கம், இது என்னன்னு எனக்கு புரியலையா? அந்த விசுவாசி குணப்பட்டிருக்கானா? வசனம் சொல்லுது, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் சொல்லும்போது பரிசுத்தத்துல வளராம நீதியில வாழாம இருக்கிற ஜனங்களை பிரசங்கி பீடத்துல வந்து பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னா எவ்வளவு பைத்தியக்காரத்தனம். அதான் வேதம் திட்டமா சொல்லுது, பரிசுத்தவான்களின் சபையிலே அவர் பயப்படத்தக்கவர், தம்முடைய ஜனங்களின் ஆலோசனை சங்கத்திலே அவர் அஞ்சப்படத்தக்கவர். தயவு செய்து நீங்க ஆண்டவர்கிட்ட உரிமை பாராட்டுங்க, வேண்டான்னு சொல்லலை. அவருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். அவருக்கு பயப்படுகிற பயமும் அந்த அஞ்சலும் உங்களுக்குள்ள இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது ஆபத்தானதுன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தில் உங்களை எச்சரிக்கிறேன். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரலோகத்தின் தேவனே, கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உங்க பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருப்பீரா. எங்கள் அக்கிரமங்களை மன்னிக்கிறவரே, எங்கள் மீறுதல்களை மன்னிக்கிறவரே, எங்கள் நோய்களை குணமாக்குகிறவரே, உமது சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த சமூகத்தில் எங்களை வெறுமையாக்குகிறோம் அப்பா. உமக்கு பயப்படுகிற பயம் எப்பொழுதும் எங்கள் கண்களுக்கு முன்பு, எங்கள் முகத்துக்கு முன்பு இருக்கட்டும். உமக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கை எங்களுக்கு தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென்.